வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, ரெசில்மேனியா டே 1ல கோடி ரோட்ஸ் எதற்கு தோத்துருக்காரு, அதோட உண்மை காரணம் என்ன, என்ன காரணத்துக்காக தோத்துருக்காருன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இன்னைக்கு நடந்த டே 1ஓட மெயின் ஈவெண்ட்டான டேக் டீம் மேட்சஸ், அந்த மேட்சஸ் யார் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, Cody Rhodes and Seth Rollins versus Rock and Roman Reigns அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிக்கெஸ்ட் டேக் டீம் மேட்சை வச்சிருந்தாங்க. அந்த டேக் டீம் மேட்சஸ் எந்த விதத்துலையும் நம்ம டிசப்பாயின்மெண்ட் பண்ணல. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நம்மளை ஷாக்கிங்லேயே வச்சுக்கிட்டே இருந்தாங்க. யார் ஜெயிப்பான்றதையும் நம்ம பரபரப்பு உண்டு பண்ணியிருந்தாங்க. ரிசல்ட்டு நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதாலும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்த மாதிரி ரிசல்ட் நடந்திருந்தாலும் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் தான் நடந்துச்சு. எல்லா மூமெண்ட்டும் இவங்க நான் அப்போ சண்டை போட்ட ஒவ்வொரு சண்டையும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு ஃபைட்டிங் மூவ்ஸும் நம்மளை வேற லெவலில் எக்ஸைட் பண்ணுச்சு. அப்படிப்பட்ட இந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணான்னு கேட்டீங்கன்னா, Rock and Roman Reigns win பண்ணிடுவாங்க. எதுக்கு Rock and Roman Reigns win பண்ண வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதோட உண்மை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பதான் டே 2ஓட மெயின் ஈவெண்ட்டான Cody Rhodes versus Roman Reigns WWE undisputed universal championship இந்த மேட்சை வந்து பிளட் லைன் ரூல்ஸாக மாற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இவங்க தோத்ததுனால இந்த மேட்ச் பிளட் லைன் ரூல்ஸாக மாற்றிட்டாங்க. இவங்க மட்டும் ராக் அண்ட் ரோமன் ரிங்ஸ் மட்டும் தோத்துருந்தாங்கன்னா இந்த மேட்ச் வந்து ரோமன் ரிங்ஸ்க்கும் கோடி ரோட்ஸ்க்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக தான் இருக்கும். அந்த மேட்ச் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்காது. ஏன்னா போன ரெசில்மேனியால பார்த்தாச்சு. இப்போ இந்த மேட்ச் வந்து பிளட் லைன் ரூல்ஸ் மேட்சாக மாறி இருக்கு தோத்ததுனால. அதுக்காக தான் இவங்க தோத்துருக்குறாங்க. Cody Rhodes and Roman Reigns match blood line rules மேட்சாக மாற்றப்பட்டிருக்கு. இதனால தான் கோடி ரோட்ஸும் செத் ரோலின்ஸ் தோத்துருக்காங்க, ராக் அண்ட் ரோமன் ஜெயிச்சிருக்காங்க. அதனால நாளைக்கு நடக்க போகிற மேட்ச் டே 2ஓட மெயின் ஈவெண்ட் வேற லெவலாக இருக்கும். யாரெல்லாம் அந்த மேட்சுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.